டீட்டெயில்ஸ் வந்து டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்க முடியாது.
கீழே வை.
இந்த விஷயம் கண்- கண்டிப்பா நீங்க எல்லாரும் புரிஞ்சுப்பீங்கன்னு நான் நம்புறேன்.
நீ கீழே வைப்பா.
ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு வழக்கு விஷயமா இங்க வந்திருக்கோம். அண்ட் என்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணுமோ, என்ன டீட்டெயில்ஸ் கொடுக்கணுமோ அது சம்மந்தமா நான் வந்திருக்கேன்.
கையை வச்சு அமுக்காத, கொஞ்சம் கையை தூக்குங்க.
அவ்வளோதாங்க.
இல்லை
புகார் யார் மேல கொடுத்தது? கொஞ்சம் போயிருங்க.
இல்லை என்ன வழக்கு மேடம்? இது நில மோசடிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
என்ன வழக்கு?
அது எந்த வழக்கு சொன்னால் தான்.
எல்லா விவரங்களும் உங்களுக்கே தெரிய வரும். நான் இன்னும் சொல்ல போனா கண்டிப்பாக நீங்க தெரிஞ்சுப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்கு.
இப்ப ஏற்கனவே அந்த ஒரு பு- புகார்ல சம்மந்தப்பட்டவர் தானே?
ஏற்கனவே இல்லைங்க. ஆஹ் அது போக போக எல்லாருக்கும் தெரியும் யார் எதுல சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது.
அது ராம்நாடு உள்ள நிலமா மேடம்? இங்க புகார் இருக்கா?
ஆமாங்க, ஆமாங்க, ராம்நாடுக்கு சம்மந்தப்பட்ட விஷயம்தான்.
இல்லை மேடம், இங்கே வந்து புகார் கொடுத்துருக்கீங்க, யார் மேலே கொடுத்துருக்கீங்க, எதுக்காக கொடுத்துருக்கீங்க?
இது மோசடி பண்ணிருக்காங்களா?
அதுதான் சொல்றேன், இந்த ஸ்டேஜ்ல இல்ல, இந்த ஸ்டேஜ்ல அந்த விவரங்கள் எல்லாம் நான் சொல்றது சரியாக இருக்காது. போக போக எல்லா விவரங்களும் உங்களுக்கு தெரியும்.
Okay madam.
நன்றிங்க.